என் அனுபவத்தில் நான் புரிந்து கொண்டது ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறு இப்பதான் இதையே கண்டுபிடிக்கிறீங்களா ரசிகன் ஒருபோதும் வாக்காளன் ரசிகனால எதையும் தீர்மானிக்க முடியாது ரசிகனை வச்சு என்ன செய்யலாம்னா பறவை காவடி எடுக்கலாம் மொட்டை போட வைக்கலாம் ரசிகனை வச்சு தேங்காய் போட வைக்கலாம் ரசிகனை வச்சுக்கிட்டு முதலமைச்சர் ஆக முடியாது கமலஹாசன் நெத்தி போட்டு அடிச்ச மாதிரி விஜய்க்கு சொல்லியிருக்காரு ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள்

ஒரே ஒரு பிரபலத்தை வைத்துக் கொண்டு அரசியல் செய்யலான்னு வர்ற எல்லாருக்கும் கமலஹாசன் பெரும்பாலமா இருக்காரு கமலஹாசனை பார்த்து விஜய் தெரிஞ்சுக்கல பிரசாந்த் கிஷோர் வருவாரு ஆதவ் அர்ஜுன் இருக்காரு ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு அப்படின்னா அவங்க ஹேஷ்டேக் போடலாம் ட்ரெண்ட் பண்ண வைப்பாங்க நல்ல பேண்ட் ஷர்ட் வாங்கி கொடுப்பாங்க நல்ல டோப்பா விக்கலாம் வாங்கி கொடுப்பாங்க ஒழிய எந்த பயனும் இல்ல அப்ப ஒரு பாழா போன பஞ்சி டேலாக் கொண்டு சொன்னீங்களே யாருக்கு ஓட்டு போட போறீங்க குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா சிலர்த்து போய் சில்லறை எல்லாம் ஊழல் கட்சிகளாக நீங்கள் குறிப்பிட்டுள்ள கட்சிகளும் அதை சார்ந்த கட்சிகளுடனும் நாம் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று நீங்கள் பகிரங்கமாக அறிவிப்பீர்களா அறிவிச்சுட்டா போச்சு என்றால் நீ ரொம்ப தைரியசாலிப்பா இந்த ஓட்ட கண்ணாடி எப்படி துருந்து முன்னாடி நிக்கிறியோ இதை யோசிச்சு பாருங்க இப்படி ஒரு கட்சியை துவங்கி கூட்டத்தை கூட்டி இன்னும் எலெக்ஷனுக்கு எத்தனை வருஷம் இருக்கோ இல்ல எத்தனை மாசம் இருக்கோ நம்ம யாருக்குமே தெரியாது இதெல்லாம் செய்யாம ஒரு பெரிய கட்சியிடம் சேர்ந்து கொஞ்சம் கூட கும்பிடு போடணும் போட்ட போச்சு சும்மா வேணாம் கூடாதா எனக்கு அந்த உரிமை இல்லையா அப்படி போயிருக்கலாம் ஏன் போகல அப்ப மக்கள் ஆட்சியாக அது மலராது என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது அதனாலேயே துணிந்து இதிலிருந்து விழுந்தால் எந்திரிக்கவே முடியாது என்றார்கள் இப்பவும் அப்படித்தானே கிடக்கு தமிழ்நாடு எந்திரிக்க முடியாம கயவர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கண்டிப்பாக சத்தியம் செய்து கொடுக்கலாம்

திருடர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று தைரியமாக சத்தியம் பண்ணி கொடுக்கலாம் கொஞ்சம் நாகரிக குத்திரவாளிகள் என்று எங்களுக்கு தெரிந்து விட்டால் கூட்டு சேர்க்க மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுக்கலாம் கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணி அண்டா டே நோட் த பைன் இது எலெக்ஷன் வாக்குறுதிகள்ல காட்சி ஆரம்பிக்கும்போதே கொடுக்கிறவா அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன் முடிவுன்ட்டீங்களா யாருக்கு ஓட்டுப்பட போறீங்க குடும்ப அரசியல் நாட்டையே தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா தேர்தலில் நான் போட்டியிடுவதாக இல்லை என் கட்சியும் எப்படித்தான் ஆனால் இந்த கூட்டணிக்கு எங்களுடைய எல்லா ஒத்துழைப்பும் இருக்கும் இது பதவிக்கான

சொல்லிட்டா போச்சு போட்டேரா பிட்ட இந்த இனிமேல வெறுவாய மெல்லாத பப்ளிக்கா போட்டு மெல்லு வாய்க்கு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும் அப்பா கொஞ்சம் அசந்த அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா எதிர்வரக்கூடிய தேர்தல்கள் திமுக ஒரு கூட்டணி கிடையாது மக்கள் நீதி மையத்துக்கு கமல்ஹாசன் அறிவிப்பு எதிர்வரக்கூடிய தேர்தல்கள் திமுக ஒரு கூட்டணி கிடையாது மக்கள் நீதி மையத்துக்கு கமல்ஹாசன் அறிவிப்பு அப்புறம் என்ன நீங்க வந்தாயே ஏய் மூஞ்சில பூரா விட்டுருவேன் அக்கா உட்காரு உட்காரு மூஞ்சில பூரா விட்டுற உட்காரே நான் சொல்லுவது என்னவென்றால் நீங்க எவ்வளவு பூச்சினாலும் எங்க மேல கற பூசாது ஏன்னா நாங்க டெய்லி குளிக்கிறவங்க ஐயா இது ஒரு நியாயமா படுதாடா இது ஒரு கதைன்னு நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா இது நியாயமாப்படுதா நேர்மையாக இருக்க முடியும் அந்த மாதிரி அரசியல் செய்து ஜெயிக்கவும் முடியும் என்று நம்புவர்கள் மட்டும்தான் இங்கே இருக்க முடியும் ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ அதில் சற்றே அவநம்பிக்கை இருந்தாலும் இன்னும் சில நொடிகளில் அந்த கதவு திறக்கும்

சரிய கட்சி ஆரம்பித்த போது வலதும் இல்லை இடதும் இல்லை மையம் என புரியாமல் அடுக்கு மொழியில் வசனம் பேசிய கமல்ஹாசனுக்கு சில்லறையை சிதறவிட்டு பக்கம் பக்கமாக ரைட் அப் எழுதியவர்கள் ஏராளம் ஆனால் அப்படி எழுதியவர்கள் தலையில் துண்டு போட்டு கொண்டு உட்கார்வது போல் இருக்கிறது கமல்ஹாசனின் சமீபத்திய அரசியல் செயல்பாடுகள் என்ன பண்றது கையெழுத்து போடாத

போடா